ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவானுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுறை என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு முக்கியமான பயிற்சி, அதாவது குரு பகவானுடைய வக்ர பயிற்சி. அதாவது குரு பகவான் பாருங்க, அக்டோபர் மாசம் 9ஆம் தேதியில இருந்து பாருங்க ரிஷபராசியில மிருகசீரத்துல வக்ரமாயி ரோஹிணத்துல பின்னோக்கி நகர்ந்து போறார். இந்த வக்ரமான பயிற்சி இந்த 12 ராசிகளும் எது சம்பந்தமாக யோகத்தை கொடுக்க போறார். அதாவது அக்டோபர் மாசம் 9ஆம் தேதியில இருந்து பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வரை வக்ரமா இருக்கார். உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியில குரு பகவான் பலமா இருந்தா பலவிதமான யோகத்தை கொடுப்பார். ஜாதக ரீதியில பலவீனமா இருந்தா ஒரு சில பேருக்கு சின்ன தடைகளை கொடுப்பார். அதனுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சுதான் ஒரு மையமா வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் அது ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துங்க. விதி ஜாதகத்துல உங்களுக்கு குரு பகவான் ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்பார். ஏன்னா குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. குரு பகவான் இருக்கிற இடத்த விட பார்க்கிற இடத்துக்கு பார்வைக்கு பயங்கரமான பலன் உண்டு. அந்த பார்வை பலன் இதுல பார்க்க போறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமான குரு பகவானுடைய பார்வைக்கு எப்படி பலன் சொல்லி நான் கொடுக்க போறேன். பொதுவாக குரு சுக்கிரன் டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும் ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தாங்க அந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி, குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பொறுமையா பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா தனுசு ராசி என்பவர்கள் தான். ரொம்ப குடும்பத்தை எடுத்து பார்ப்பாங்க. ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், எல்லாத்துலையுமே விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம். இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. ஒரு வேலையை பார்த்த உடனே செய்யக்கூடிய பக்குவமான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா தனுசு ராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க, தைரிய சிந்தனையோட இருப்பாங்க, ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க, குடும்பத்தை பத்தி ரொம்ப யோசிப்பாங்க, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க, நிறைய அறிவாற்றல் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். அவருடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய வக்ரமான பயிற்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நல்லா பார்த்துக்கணும். உங்களுடைய விதி ஜாதகத்துல குரு பகவான் எத்தனாம் பாவத்துல இருக்காருன்னு பாருங்க. நீங்க ராசி தனுசு ராசி இருக்கலாம், ஆனா லக்னம் எல்லாருமே ஒரே லக்னத்துல தயவு செய்து யாருமே பிறக்க முடியாது. ஒருத்தர் காலையில பிறந்திருப்பார், மதியம் பிறந்திருப்பார், இரவு பிறந்திருப்பார். அந்த அடிப்படையில லக்ன புள்ளி இருக்கும். அந்த லக்ன புள்ளியிலிருந்து குரு பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கிறார், அவர் நல்லவரா கெட்டவரா, உங்களுக்கு குரு பகவானுடைய திசை வருதா, குரு புத்தி வருதா? குரு திசை வராது, ஆனா குரு புத்திகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு தனுசு ராசி என்பது தயவு செய்து பலன் எடுங்க. அதான் கரெக்டான ஒரு பலன் வரும். எல்லாம் சில பேர் நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறீங்க. ஏன்னா எனக்கு தனுசு ராசி என்பது நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதனால சொல்றேன். விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு குரு பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலனை, துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்போ இந்த குரு பகவான் என்ன மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு நல்லா பார்ப்போம். பொதுவா பாருங்க, குரு உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்க ராசிக்கு அவர் தான் அதிபதி, நான்காம் வீட்டு அதிபதி. உங்களுடைய நாலாம் பாவத்துல நம்ம என்னென்ன இருக்கோ அது எல்லாத்துக்கும் அதிபதி யாருன்னா அந்த குரு தான். நாலுல வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், தாய் ஸ்தானம், அம்மானா நாலாம் பாவம் தான். கால்நடை சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நாலாம் பாவம் தான். ஒரு மனுஷன் நிம்மதியா சுகத்தோட இருக்கணும்னா அந்த நாலாம் பாவம் தான். வாழ்க்கையிலே நாலாம் பாவம் ஒரு மனிதனுக்கு நல்லா இருந்தாதான் எல்லாமே அமையும்பாங்க. ஒரு செல்வந்தரா வீடு கட்டி வட்டி வாகனம் ஆசை எல்லாமே இருக்கும்னா இந்த நாலாம் பாவம் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல அப்படிம்பாங்க. அடுத்து உங்களுடைய ஆயுளுக்கு காரகர் யாருன்னா குரு தான். அப்படிப்பட்ட குரு எங்கே போய் இருக்கிறார்? உங்களுக்கு பாருங்க, ஆறாம் இடத்துல போய் இருக்கிறார். சரி, ஆறாம் பாவத்துல போயிட்டாரு. பொதுவாக அந்த ஆறாம் பாவத்துல குரு வந்தவொடனே தனுசு ராசிக்காரர் எல்லாருமே ரொம்ப அலர்ட் ஆயிட்டாங்க, ரொம்ப பயந்துட்டாங்க. ஆறுல வந்துட்டாரு குரு, தடையை கொடுத்துட்டாரு, ரொம்ப பிரச்சனையை கொடுத்துட்டாரு, கலகத்தை கொடுத்துட்டாரு. யாருக்கு கொடுத்தாரு? எல்லாத்துக்குமே கொடுத்தாரா? கொடுக்கலையே. யார் ஜாதகத்துல குரு பகவான் சரியா இல்லையா அவங்களுக்கெல்லாம் கெட்டதை கொடுத்தாரு நான் சொல்லுவேன். என்ன கொடுத்திருப்பாரு? எதிரியை காட்டியிருப்பாரு, பகையை காட்டியிருப்பாரு, கடனை காட்டியிருப்பாரு, நண்பர்கள்ட்ட பிரச்சனை இருப்பாரு, திருமணம் அமைஞ்சிருக்காது, கணவன் மனைவி ஒற்றுமை இருந்திருக்காது, ஷேர் மார்க்கெட் கமிஷன் பணம் சம்மந்தப்பட்ட சில ஒரு கெட்ட பேர் வந்திருக்கும், பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் வந்திருக்கும், கணவர்கிட்ட ஒரு கெட்ட பேர் வந்திருக்கும், மனைவி கிட்ட ஒரு கெட்ட பேர் வந்திருக்கும், ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மைகள், வருமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏதாச்சும் வழக்கு பிரச்சனைகள், பணத்தை கொடுத்துட்டு ஏமாறுறது, ரொம்ப அதிகமாக கடன் ஆகிறது, இது மாதிரி நிறைய தடைகளை படிப்புகளில தடைப்படுறது, வேலையில டிரான்ஸ்ஃபர் ஆகி போறது, வேலை உத்தியம் சரியில்லாம போறது, ஆட்டோமேட்டிக்கா எதிரி ஆகிறது, கடன் ஆகிறது, பகை, இது மாதிரி ஒரு சில பேருக்கு திசாபுத்தி சரியில்லைன்னா, நான் சொன்ன மாதிரி ஜாதகத்துல குருபகவான் சரியா இல்லைன்னா கண்டிப்பா கேட்டீங்கன்னா இதை ஆமான்னு சொல்லுவாங்க. தனுசா கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆமான்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாத்துக்குமே இது மாதிரி அமைச்சாரு. எல்லாத்துக்குமே சொல்ல முடியாது, தயவுசெய்து தனுசு ராசி எல்லாத்துக்குமே இது மாதிரி பகை பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஆறாம் பாவத்துல நிறைய விஷயம் நல்ல விஷயம் இருக்குது, அதை நான் சொல்றேன். இப்ப ஆறாம் பாவத்தை போய் அவர் வக்ரமா நல்லதா கெட்டதா பார்த்தா என்ன பொறுத்த நல்லது நான் சொல்லுவேன். பொதுவாக 6, 8, 12 தான் மறைவு ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் மறைஞ்சு போச்சு, அந்த கிரகம் எதுவுமே உங்களுக்கு நல்லது பண்ணாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. பொதுவான விதி இது. அந்த இடத்துல அந்த கிரகம் போய் வக்ரமாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம முன்னாடி போறதுக்கும் பின்னாடி நடந்து போறது வச்சுக்கோங்க, ரிவர்ஸ்ல ஆகி நடந்து போறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஒரு கிரகம் ஆறாம் இடத்துல மறைஞ்சு அது சுத்தர கெட்டு போயிருச்சு, கெட்டு அது வக்ரமாச்சா அது ராஜயோகத்துல வந்துடும். நல்லா பாருங்க, ஒரு கிரகம் சுத்தர பலம் இழந்துருச்சு, அதுவும் சுத்தர இன்னும் வக்ரமாயிருச்சுன்னா அது டபுள் மடங்கா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். யாருக்கு? தனுசு ராசி என்பதெல்லாம். இந்த வக்ரமான பயிற்சி வாழ்க்கையை மாத்தி அமைச்சுக்கணும். வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி உங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொடுத்தே தீரும்.
நான் பொதுவா சொல்றேன், நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்காலங்கள் எல்லாமே அனுகூலமா அமையும் யாருக்குன்னா கண்டிப்பாக தனுசு ராசி என்பது ஒரு சில பேருக்கு கண்டிப்பா தசாபுத்தி நல்லா நடக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இந்த குரு வக்ரமான பெயர்ச்சி வாழ்க்கையை மாத்திய விட்டுரும். ஏன் வாழ்க்கையை மாத்தும், என்ன காரணம், எதை வச்சு நான் சொல்றீங்க வாழ்க்கையை மாறும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றீங்கன்னா, அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம தான் எடுக்கிறோம். மிருகசீரத்துல போறார், நல்லா பாத்துங்க. மிருகசீரங்கிறது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். உங்களுக்கு செவ்வாய் வந்து 5ஆம் வீட்டதி 12ஆம் வீட்டதி விசாரத்துல போறார். இதையும் தாண்டி 8ஆம் வீட்டதி விசாரத்துல, அதாவது சந்திரனுடைய கால்களை போகும்போது இன்னும் பயங்கரமா உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். ஒரு கிரகம் 6ஆம் வீட்டதிபதி 8ஆம் வீட்டதி விசாரத்துல போனா கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் இங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். 8ஆம் வீட்டதி விசாரத்துல போறதுனால உங்களுக்கு பயங்கரமா டபுள் மடங்கா யோகம் வேலை செய்யும். இப்ப என்ன வேலை செய்யும் என்னை பொறுத்தவரையும் பார்த்தோம்னா, நிறைய பேருக்கு திருமணம் நடக்கல, திருமணத்தை நிறைய பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா? அந்த திருமணம் இப்ப கைகூடி வரும். திருமணம் பற்றி பேசுவாங்க, திருமணம்ல எந்த ஒரு தடையும் வராது. காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, இல்ல குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயமா, இது எல்லாமே கைகூடி வரும். முதல் பலனே தனுசு ராசி இது நடக்கும். செவ்வாய் உடைய கால்களை போறதுனால வீட்டுல சுபகாரியங்கள் சுப செலவு பண்ண போறீங்க. சரி, அடுத்து என்ன நடக்கும்? பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கலகம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கெல்லாம் இருந்துச்சு பாத்தீங்களா? நான் வீடு கட்ட மாட்டேனா, இடம் வாங்க மாட்டேனா, பூமி வாங்க மாட்டேனா அப்படிங்கிற மைண்ட் சிந்தனைக்கு இருந்தீங்களா? அந்த வழக்கு பிரச்சனை எப்போ முடிவுக்கு வரும், அதை நான் விற்கலாம் பார்க்குறேன், விற்க முடியல, பூர்வீக சொத்தை கொடுக்கலாம் பார்க்குறேன், கொடுக்க முடியல, ஏதாச்சும் ஒரு இடத்த வாங்கலாம் பார்க்குறேன், வாங்க முடியல, எல்லாமே எனக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றீங்க பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் வரும். ஏதோ ஒரு வகையில கடன் கிடைக்கும், எங்கேயோ லோன் கேட்பீங்க, டக்குன்னு மாட்டிக்கும் லோன். அப்போ வீடு வாங்குறது, இடம் கட்டுறது, வீட்டுல கோர்ட்டு கேஸு பிரச்சனை, இல்லை கணவனுடைய கோர்ட்டு கேஸு பிரச்சனை, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே அமைச்சு கொடுத்துருவாரு. இந்த வக்ரமான பயிற்சி பாருங்க, இப்படி கொடுப்பார். ஏதோ ஒரு வகையில கடன் கொடுப்பார், அது உங்களுக்கு சுப செலவா கொடுத்துருவாரு. இப்ப வீட்டுக்கு சுபகாரியம் பண்ணுங்க, வீடை கட்டுங்க, இடத்த வாங்க, பூமி வாங்க, வண்டி வாங்க, வாகனம் வாங்க, எல்லாத்தையும் அமைச்சு கொடுப்பாங்க. நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை, நிறைய பேருக்கு மருத்துவ செலவு இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா தனுசு ராசி லிஸ்டே எடுக்கலாம். ஆமா அப்படிம்பாங்க. எனக்கு நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருக்கு, இல்ல வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருக்கு, இடுப்பு வலி இருக்கு, முதுகு வலி இருக்குது, இது மாதிரி நிறைய விஷயத்த கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. அந்த பெயின்னா இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த பிரச்சனையுமே இருக்காது. மருத்துவ சொல்லி யாருமே இல்லை, நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார். நீங்க லோன் எங்கே போய் கேட்டாலும் லோன் கிடைக்கும். பொருளாதார வருமானம் நீங்க எதிர்பார்த்த விட வருமானம் இப்ப சிறப்பாக இருக்கும். குரு பகவானுடைய பார்வை எங்கே 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 12ஆம் பாவத்தை 2ஆம் பாவத்தை அவர் பார்க்கிறாரு. வருமான ஸ்தானத்தை அவர் வந்து 9ஆம் பார்வையை சிறப்பு பார்வையை பார்க்கறதுனால நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. இப்ப வருமானங்கள் கைகூடி வரும் குடும்பத்துல.
இடம் வாங்குறது, பூமி வாங்குறது யோகங்கள் வரலாம். நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம வேலை நிறைய பேர் கிடைக்கும். வேலை இல்லாம நிறைய பேர் அலைகிறாங்களே, நிறைய தடை, தாமதம், பிரச்சனை, வழக்கு, இது மாதிரி நிறைய வேலை உத்தியோகம் அமையாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களாம் வேலை உத்தியோகம் இப்ப நிரந்தரமாக வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறார். நல்ல ஒரு அனுகூலத்தை வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷனை தேடி அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப எந்த ஒரு தடையுமே கிடையாது வேலை உத்தியோகத்துல சொல்றேன். இந்த குரு வக்ரமான பயிற்சியில நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டும் சரி, வெளியூரும் சரி, எங்கே வேலை கூடிய பார்க்கக்கூடிய நபர்கள் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற. வேறு அரசாங்கம் சம்பந்தப்பட்டமா முயற்சி பண்ணக்கூடிய மாணவர்கள் எல்லாம் பாருங்க, நிறைய பேர் தனுசு ராசியில் இருப்பீங்க. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல அரசு மூலம் நிறைய வெற்றிகள் வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. டாக்குமெண்ட் பிரச்சனை இது எல்லாமே சரியா வரும் நிறைய பேருக்கு. அதே மாதிரி பாருங்க, அரசியல்வாதிகள் பாருங்க நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகங்கள் நிறைய பேருக்கு வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. சகோதர சகோதரி உறவுகள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில லாபத்தை கொடுப்பாரு. நிறைய பேர் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் இப்ப தொழில் பண்ணுங்க. எது சம்பந்தமா நீங்க லோன் கேட்டாலும் உங்க லோன் தொழில் சம்பந்தமா கண்டிப்பா கிடைக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறை, மெயினாக ஆசிரியர் வேலை பார்க்கறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப பெண்களுக்கு பாருங்க நிறைய விஷயம் கண்டிப்பா நல்லா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டில் உள்ளவங்களுக்குலாம் அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதக முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வரும். இப்ப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் 3 நட்சத்திரம் பிறந்தவங்க இயற்கையான ஞான அறிவு இருக்கும். பயங்கரமா சிந்திப்பாங்க, நல்லா அனுசரிச்சு பேசுவாங்க, விட்டு கொடுத்து பேசுவாங்க, நல்லா ஒரு தன்மையான குணம் இருக்கும். இதுலையுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் ஏன்னா மூல நட்சத்திரம் தான். இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் எல்லாமே நல்லா இருக்கு. தொழில லாபத்தை பாக்குறீங்க. மெயினா டெய்லர் துறை, அரசாங்க சம்மந்தப்பட்ட துறை, மருத்துவத்துறை, வண்டி வாகன பிசினஸ், இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம், வேலையில உயர் பதவி, தொழில சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றங்கள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், நிறைய விஷயங்கள் எல்லாமே கைக்கூடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து புராணத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியானவங்க, அனுசரிச்சு போகக்கூடிய நபர்கள், எப்போதும் வேலை, உத்தியோகம், லாபம், வருமானம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள். இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலத்தை இப்போ கொடுக்குறாரு. எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும், எதிரி இருக்க மாட்டாங்க, உடம்பு பிரச்சனை குறையும், லாபம் வருமானம் இருக்கும், வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன் கொடுப்பார், தொழில லாபத்தை கொடுக்குறாரு, படிப்புகள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எந்த காரியத்தாலும் சுப செலவு பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. Share marketing, commission agency, computer field, அடுத்து பாருங்க ஐடிஐ ஃபீல்டு, கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே சூப்பர் அனுகூலமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து உத்திராணத்தில் பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, விடாம எல்லா விஷயத்தையும் முயற்சி பண்ணுவாங்க. இனிமேல் எல்லாமே வெற்றியாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில் ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்தில் உயர் பதவிகள் எல்லாமே தேடி வருது. எந்த காரியத்திலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது யோகங்கள் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் லாபத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ரமான பெயர்ச்சி தனுசு ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.